பள்ளிக்கல்வித்துறையில் 3 மாவட்ட கல்வி அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 20ஆம் தேதி வழங்கப்பட்ட மாறுதலில் திருத்தம் செய்து பள்ளிக்கல்வி இயக்குநர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதிமுகவை விட்டு யாரும் செல்லவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக அமைப்பு செயலாளர் செஞ்சி ராமச்சந்திரன் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு போவார் என கூறுவது வதந்தி என்றும், அதிமுக என்பது கடல் போன்றது, ஆயிரக்கணக்கானோர் அங்கம் வகிக்கின்றனர். அதிமுக ஒரு வலிமையான இயக்கம், 30 ஆண்டுகள் ஆட்சி செய்துள்ளது. வேண்டுமென்றே சிலர் வதந்தி கிளப்பி விட்டுள்ளனர். அதிமுகவை விட்டு யாரும் எங்கும் செல்லவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். நாகர்கோவிலில் வீட்டில் கொடி கயிற்றில் காயப்போட்டிருந்த துணிகளை எடுத்தபோது மின்சாரம் தாக்கி கணவன் மனைவி இருவரும் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு நேர்த்திக்கடனாகவும் காணிக்கையாகவும் வரப்பெற்ற 365 கிலோ தங்க நகைகளை தரம் பிரித்து எடை போடும் பணி ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ராஜு தலைமையில் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ரவீந்திரபாபு, மாலா ஆகியோர் முன்னிலையில் கோவில் வளாகத்தில் நேற்று காலை தொடங்கியது. இந்த பணியில் 3 மண்டல செயல் அலுவலர்கள், சமயபுரம் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் இளங்கோவன் முன்னிலையில் 25க்கும் மேற்பட்ட பொற்கொல்லர்கள் ஈடுபட்டனர். தொடர்ந்து 10 நாட்கள் இந்த பணி நடைபெறுகிறது. இதுகுறித்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ராஜு கூறுகையில், அரசு ஆணை கிடைத்தவுடன் தங்கங்கள் அனைத்தும் ஸ்டேட் வங்கி மூலம் மும்பை அரசு உருக்காலைக்கு கொண்டு சென்று உருக்கப்பட்டு ரிசர்வ் வங்கியிடம் ஒப்படைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்குவது ஓட்டுக்காக அல்ல, பெண்களின் முன்னேற்றத்திற்கு திராவிட இயக்கம் வழங்கிய தாய் வீட்டு சீதனம் என்று திருவண்ணாமலையில் நடந்த விழாவில் அமைச்சர் எ.வ. வேலு பேசியுள்ளார். முதலமைச்சர் மு.க. stalin வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திமுக ஒருங்கிணைப்பு குழுவுடன் பல்வேறு கட்சிப் பணிகள் மற்றும் சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். அதன் தொடர்ச்சியாக திமுகவின் பவள விழாவை முன்னிட்டு கட்சியினர் அனைவரது இல்லங்கள், அலுவலகங்கள், வணிக வளாகங்களில் திமுக கொடியை ஏற்றி கொண்டாட வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார்.
ஆந்திராவில் அழிப்பதற்காக கொண்டுவரப்பட்ட மது பாட்டில்களை குடிமகன்கள் நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு அள்ளிச் சென்றதைக் கண்டு போலீசார் அதிர்ந்து போயுள்ளனர். சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்ட மது பாட்டில்களை பறிமுதல் செய்யும் போலீசார் குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பின்னர் அதை உரிய அனுமதியுடன் அழிப்பது வழக்கம். அப்படி ஆந்திர மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தின் போது மது பிரியர்கள் போலீசாரையே பிரமிக்க வைத்து ஓடவிட்டு உள்ளனர். மணிப்பூரில் வன்முறையை கண்டித்து நூற்றுக்கணக்கான பெண்கள் சாலைகளில் தீப்பந்தம் ஏந்தியபடி பேரணியாக சென்றனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தண்டவாளத்தில் சமையல் எரிவாயு சிலிண்டர், பெட்ரோல் நிரம்பிய பாட்டில் ஆகியவை வைக்கப்பட்டிருந்த நிலையில் காளிந்தி விரைவு ரயிலை கவிழ்க்க IS பயங்கரவாதிகள் சதி நடைபெற்றதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை விசாரணையை தொடங்கியுள்ளது. பெண்கள் வீட்டிலேயே இருக்க வேண்டும் என்று RSS, பாஜக ஆகியவை விரும்புவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். பெண்களை பற்றிய இந்திய ஆண்களின் அணுகுமுறை மாற வேண்டும், பெண்கள் அரசியலில் பங்கு பெறுவதை நான் ஆதரிக்கிறேன் என்றும் ராகுல் காந்தி பேசியுள்ளார். குஜராத் மாநிலம் சூரத்தில் விநாயகர் சிலை மீது சிலர் கற்களை வீசி தாக்குதல் நடத்தியதில் சிலை சேதமடைந்தது. இதையடுத்து இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் கல்வீச்சு சம்பவம் நடைபெற்றது. இதில் காவலர்கள் உட்பட பலர் காயமடைந்துள்ளனர். மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகட், வீரர் பஜ்ரங் புனியாவின் ராஜினாமாவை ரயில்வே ஏற்றுக்கொண்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இவர்கள் இருவரும் காங்கிரஸில் இணைந்தனர். இதைத் தொடர்ந்து அக்டோபர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள ஹரியானா பேரவைத் தேர்தலில் ஜுலானா தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளராக வினேஷ் போகட் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடும் 20 வேட்பாளர்கள் அடங்கிய முதல் பட்டியலை ஆம் ஆத்மி கட்சி வெளியிட்டுள்ளது. அத்துடன் இந்த தேர்தலில் அக்கட்சி காங்கிரசுடன் கூட்டணி அமைக்கவில்லை என்பதும் உறுதியாகியுள்ளது. காங்கிரஸ் MP Sasi Tharoor பிரதமர் நரேந்திர மோடி குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் விமர்சித்ததற்காக தொடரப்பட்ட அவதூறு வழக்கை ரத்து செய்ய டெல்லி உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்ட நிலையில் அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் காங்கிரஸ் MP Sasi Tharoor மேல்முறையீடு செய்துள்ளார். Su-30 MKI போர் விமானங்களுக்கு 26,000 கோடிக்கும் அதிகமான செலவில் விமான என்ஜின்களை தயாரித்து விநியோகிக்க ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் பாதுகாப்பு அமைச்சகம் இடையே ஒப்பந்தம் கையொப்பமாகியுள்ளது. 11 மாதங்களாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடைபெற்று வரும் போரை உடனடியாக நிறுத்துவதற்கு இந்தியா ஆதரவளிப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இந்தியா மீது அவதூறு பரப்புவதே ராகுல் காந்தியின் வெளிநாட்டு பயணத்தின் ஒரே நோக்கமாக உள்ளது என்று பாஜக விமர்சித்துள்ளது.